கைஸ், லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம கூலி படத்தோட மிகப்பெரிய ட்ராப் அப்புறமா நம்ம லோக்கி அவர்கள் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ஒரு படத்தை எடுக்க போறாரு அப்படின்ற மாதிரி எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கைதி டூவும் சரி, அதே மாதிரி ரோலக்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட படங்களில் வந்து கமிட் பண்ணி வச்சிருந்தாரு நம்ம lokeshkanagaraj அவர்கள். பட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரே நேரத்தில் வந்து உடஞ்சிருச்சு. ஸோ அந்த கூலி படம் கொடுத்த ஒரு ட்ராப் பேக் தான். ஷூட்டிங்கை பற்றியும் இல்லை வந்து படத்தோட அந்த டேக் ஆஃப் எப்போ ஆகுது அப்படின்றத பற்றி எந்த ஒரு அப்டேட்டுமே வரல. ஆனால் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட படங்கள் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்து இப்போ அடுத்து கண்டிப்பாக நம்ம லோக்கிக்கு வந்து படமே கிடைக்காது. ஸோ அடுத்து ஒரு நல்ல கதை ரெடி பண்ணிட்டு வரணும். கதையை ரெடி பண்ணிட்டு வந்தாலும் சம்பளம் ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியெல்லாம் தகவல் போயிட்டு இருந்த நிலைமையில விஜய் அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கிக்கு வந்து ஒரு லைஃப் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி நினைக்கிறோம். ஏன் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக எல்லா இடத்துலையுமே வந்து தளபதி விஜய் அவர்களை பற்றி தான் வந்து lokeshkanagaraj பேசிட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டிசி படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட leo two வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிட்ல வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அரசியல் களத்தில் தளபதி எப்போ இருப்பார் அப்படின்னால எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ அரசியல் இருந்தாலும் ஒரு பக்கம் சினிமாலேயும் வந்து பயங்கர பிஸியாக இருக்க போறாரு. அதாவது எம்ஜிஆர் வந்து ஒரு பீரியட்ல எப்படி இருந்தாரோ ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தளபதி அவர்களும் இருப்பாரு அப்படின்ற மாதிரி தான் தகவல் கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஸோ leo two பொறுத்தளவுக்கு ஒரு சூப்பரான வெறித்தனமான சப்ஜெக்ட், வெறித்தனமான ஒரு கதையை வந்து ரெடி பண்ணியிருக்காரு நம்ம lokeshkanagaraj அப்படின்ற மாதிரி தான் தகவல் போயிட்டு இருந்தது. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம leo two படத்தை மிகப்பெரிய எதிர்பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு மத்தியில் ரிலீஸ் ஆன ஒரு படம் தான் இது. ஸோ இந்த படத்தை பற்றி தான் கண் கலங்கி பேசியிருக்காரு நம்ம லோக்கி அவர்கள். ஸோ யார் கை விட்டாலும் என்ன விஜய் அண்ணா வந்து கை விட மாட்டார் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து அடிச்சுட்டு பேசியிருக்காரு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் தகவல் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.